இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
ஹாய், ஹலோ, வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாளுக்கு நாள் நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அப்புறம் நம்ம வீடியோஸ் பார்க்கும்போது ஒரு லைக்கை போட்டு பாருங்கள். அப்போ தான் யூடியூப் தரப்புலேருந்து நமக்கு ஒரு சப்போர்ட் நல்லாவே கிடைக்கும். சரி, நம்ம இன்றைக்கி என்ன முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம்னாக்கா, ஹெல்ப்லைனை பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது அவசர உதவிக்கு நம்ம யாரை கூப்பிடுவோம்? போலீஸை கூப்பிடுவோம் இல்லையா? அப்போ அந்த போலீஸை கூப்பிடணுன்னா ஒரு எமர்ஜென்சிக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம பக்கத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷன் நம்பர் நமக்கு சட்டுன்னு தெரியாது. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம்? எமர்ஜென்சிக்கு என்ன பண்ணுவோம்? உடனே 100 நம்ம அடிச்சிருவோம். அதே மாதிரி ஆம்புலன்ஸ்னால் 108. இந்த ரெண்டு தான் பெரும்பாலும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதை தவிர்த்து மற்ற helpline நம்பரும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணுங்க. வாங்க, உங்களோட சேர்ந்து நானும் தெரிஞ்சுக்கிறேன் என்னென்ன இருக்குன்றத. 100, அதாவது அவசர போலீஸ் பேட்ரோல். இது வந்து 100, 101, 101, 101. இது வந்து fireservice, நெருப்பு தீயணைப்பு துறைக்கு. ஆம்புலன்ஸ் சர்வீஸ், அதாவது 102, 108, அதாவது 102 அல்லது 108. trafficpolice, அதாவது போக்குவரத்துறை, அதில் ஏதாவது உங்களுக்கு helpline வேணுனாக்கா 103, அதாவது 103, 103. 112, அதாவது 112, 112. இது வந்து ஒரு emergency helpline. இது எந்த விதமான உதவியாக இருந்தாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். இப்போ நாம் பார்க்க போகிற இந்த helpline வந்து முக்கியமாக பெண்கள் மற்றும் குழந்தைங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதாவது 181, 181. இது வந்து முக்கியமாக பெண்கள் மற்றும் குழந்தைகள். அதாவது நீங்கள் ஒரு எமர்ஜென்சி, உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு சண்டை, அது காரணமாக நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் வந்துடுறீங்க, குழந்தையோடு வந்துடுறீங்க, எங்கே தங்குறதுன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி பெண்களுக்கு இந்த நம்பர் மிகவுமே பயனுள்ளதாக இருக்கும். முக்கியமாக நீங்கள் இதை குறித்து வச்சுக்கோங்க. 138, 138, அதாவது 138. இது வந்து southernrailway helpline. இது இப்போ நீங்கள் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்க பெண்கள், ஏதாவது ஒரு emergency, உங்களுக்கு யாரை கூப்பிட்றதுன்னு தெரியல, யாரோ நம்மளை அப்யூஸ் பண்ணுறாங்க, இல்லை ஏதோ ஒரு சண்டை, எதுவாக இருக்கட்டும், அந்த நேரத்துக்கு நீங்கள் யாரை கூப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா இந்த 138 இந்த நம்பருக்கு டயல் பண்ணிங்கன்னா உடனே உங்களுக்கு உதவி கிடைக்கும். அடுத்தது 139, 139. இதுவும் ரயில்வே சம்மந்தப்பட்டது தாங்க. இது வந்து பொதுவாக எல்லாருக்குமான ஒரு helpline. இது வந்து RPF, railway protective force. இதுக்கான நம்பர் வந்து நீங்கள் பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ரயிலில் பிரயாணம் பண்ணும்போது இந்த நம்பர் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உதவியாக இருக்கும். அடுத்தது 1072, அதாவது 1072. இந்த நம்பர் வந்து ரயில்வே ஆக்சிடென்ட் இது சம்பந்தமான என்கொயரி வந்து இல்லை உங்களுக்கு ஒருத்தருக்கு கூப்பிடணும், ஒரு உதவி கேட்கணும் அப்படின்னாக்கா இந்த நம்பருக்கு கால் பண்ணலாம். முக்கியமான நம்பருங்க இது 1077. அதுவும் இப்போ சமீப காலமாக எங்கெங்கே என்னென்ன நடக்குதுன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. அதாவது டிசாஸ்டருக்கான ஒரு நம்பர் இது. அதாவது பேரழிவு எங்கெங்கே நமக்கு வெள்ளத்தாலேயோ இல்லை காட்டுத்தீ இந்த மாதிரியான பிரச்சனைகளை மாட்டிட்டீங்கனாக்கா இந்த நம்பருக்கு நீங்கள் கூப்பிடலாம். 1077, 1077. பெண்களுக்கான இன்னொரு helpline நம்பர் 1091, அதாவது 1091. ஸோ பாருங்கள், உங்களுக்கு எத்தனை helpline இருக்குது பாருங்கள். முக்கியமானது சைல்டு helpline இது, அதாவது 1098. இப்படி பார்த்தீங்கன்னாக்கா 10 9 8 இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க ரிவர்ஸில், அதாவது 10 9 8, 10 9 8 இப்படி ரிவர்ஸில் பார்த்துக்கோங்க. இது மைண்டில் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எங்கே குழந்தைங்களுக்கு அநீதி நடக்குதோ உடனே இந்த நம்பருக்கு அடிச்சிருங்க. அது குழந்தை திருமணமாக இருக்கட்டும், இல்லை குழந்தைங்க படிப்பு சம்மந்தமாக இருக்கட்டும், இல்லை அவங்கள யாராவது வன்கொடுமை பண்ணுறாங்களா அப்படின்னா உங்களுக்கு தெரிய வந்ததுன்னா உடனே இந்த நம்பருக்கு கால் பண்ணி அவங்கள காப்பாற்றுங்க. இது coastal helpline, அதாவது கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய அவங்களுக்கான உதவி எண் 1093, அதாவது 1093. 1930 இந்த நம்பர் வந்து cybercrime, அதாவது கம்ப்யூட்டர் இன்டர்நெட் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு இஷ்யூஸ் இருந்ததுன்னா பயப்படாமல் தைரியமாக இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு அவங்கக்கிட்ட உங்கள் பிரச்சனைக்கான உதவியை நாடுங்க. Tamil Nadu railway police helpline number 9962500500, அதாவது 9962500500, அதாவது 9962500500. இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
நெடுஞ்சாலையில் ஏற்படக்கூடிய வாகன விபத்து மற்றும் வாகன பழுது, இதுக்கு நீங்கள் நாட வேண்டிய எண் வந்து 1033, 1033.
இது மிக முக்கியமான ஒரு பதிவுங்க. இந்த ஒரு விஷயம் இப்படி ஒன்று இருக்குன்றது நமக்கு நம்மள பல பேருக்கு இது தெரியாது, ஏன் எனக்கு கூட தெரியாது. இந்த நீங்கள் ஹைவேல போயிட்டுருக்கீங்க, உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி, ஒரு ஆக்சிடெண்ட், இல்லை நம்ம போகிற வழி நம்ம பார்க்குறோம், அங்கே வந்து அவங்களுக்கு உதவி இல்லாமல் அவங்க அனாமத்தான் நின்றுட்டு இருக்காங்க, இல்லை உங்களுக்கே ஒரு பிரச்சனை, ஒரு ஹெல்த் பிரச்சனை, இல்லை வேறு எந்த மாதிரி ஒரு திருட்டு கொள்ளை அந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த நேரத்தில் உங்களுக்கு ஃபோன் பண்ண முடியல, உங்களுக்கு உங்கள் ஃபோனில் நெட்வொர்க் இல்லை, அக்கம் பக்கத்துலேயும் உதவி கிடைக்கக்கூடிய சூழலை நீங்கள் இல்லை, அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னாக்கா இந்த பிளேஸ்லேயுமே இந்த அங்கங்கே இந்த பூத் இருக்கும், அதாவது emergency காலிங் பாக்ஸ், ஒரு மஞ்சள் கலர் பாக்ஸ் வந்து உங்கள் நடுவில் வந்து ஒரு பெட்டி மாதிரி ஒன்று இருக்கும். நீங்கள் அங்கே போயிட்டு நீங்கள் அந்த இடத்துல கால் பண்ணி நீங்கள் emergency உங்களுடைய பிரச்சனையை சொல்லி அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் உதவி கேட்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இது 24x7, இது வந்து சோலார் சிஸ்டமில் செயல்படுறதுனால எப்போவுமே அதில் வந்து எந்த நேரமும் உங்களுக்கு வந்து தடை இல்லாமல் உங்களுக்கு அதில் உதவி கிடைக்கும். நீங்கள் அதை எடுத்ததுமே அங்கே நியரஸ்ட் 200-300 மீட்டர் பக்கத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன், ஆம்புலன்ஸ் இந்த மாதிரி இடங்களுக்கு உடனே தகவல் போயிடும். ஆக உங்களுக்கு சட்டுன்னு உங்களுக்கு வந்து உதவி கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த காலிங் பாக்ஸை பயன்படுத்தி நீங்கள் ஹைவேஸில் வந்து நீங்கள் இதை பயன்படுத்துங்க. அதாவது SOSன்னு அதில் போட்டிருக்கும், சேவ் அவர் சோல் அப்படின்னு சொல்லி அதுக்கான அர்த்தம். ஸோ எல்லா அதை த்ரூ அவுட் இந்தியா ஃபுல்லுமே எல்லா ஹைவேஸ்லையுமே இந்த பாக்ஸ் இருக்கும். ஸோ கவலைப்படாதீங்க, உங்கள் ஃபோன் நெட்வொர்க் இல்லை, உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சினாக்கா தாராளமாக emergency இந்த காலிங் பாக்ஸில் போய் உங்களோட உதவியை வந்து நீங்கள் கேளுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சா இல்லையான்றதை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். சரி, எப்பவும் போல் likes, comment, subscribe, bell icon எதையும் மறந்துடாதீங்க. முக்கியமாக நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கையோட ஒரு லைக்கை போட்டுருங்கப்பா. சரியா? ஓகே, நன்றி, வணக்கம்.